ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, உடனே கேள். பெரு மகிழ்ச்சி அடைந்து துள்ளி குதிப்பாய். மிக மிக அவசரம். உனது பிரச்சனை என்னவானால் என்ன, அனைத்தையும் கடந்து போகத்தானே நீ பிறந்து இருக்கின்றாய். கஷ்டப்பட்டாலும் சுகத்தை அனுபவித்தாலும் அது கர்ம வினை பலன் என்பதை காட்டுவேன். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன் என்பதை தீர்மானமாக வைத்துக்கொள் பிள்ளையே. இனி எப்படி இருக்க போகின்றாய் என்பதை பற்றி மட்டும் சிந்தனை செய். உனது ஏமாற்றமான சூழ்நிலைகளை மாற்றும் வழிகள் என்ன, நடைமுறை சாத்தியங்கள் என்ன என்பது பற்றி உன் உள்ளத்தில் நான் பேசும்போது நீ கவனி. நீ ஆன்மா, உனக்கு சுகமோ துக்கமோ கிடையாது. அவை இந்த உடலுக்கு உரியது என்றாலும் நான் இந்த உடலைத்தான் கோவிலாக வைத்து அதில் வசிக்கின்றேன். எனவே இன்று முதல் இந்த உடம்பு சார்ந்த விஷயத்தில் கவனம் செலுத்துவேன். கஷ்டங்களுக்கு முடிவு கட்டுவேன். இனி இஷ்டப்படி எல்லாம் நடக்கும் என்று நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்பு தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதுடன் இப்படித்தான் இருக்க வேண்டும் என தீர்மானம் செய் பிள்ளையே. அந்த தீர்மானத்தை நான் உனக்கு வழி மொழிகின்றேன். உன்னை வெற்றியின் பாதைக்கு கைப்பிடித்து அழைத்து செல்கின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும். உன்னுடைய முயற்சிக்கான பலன் நிச்சயம் நடக்கும். நீ எதிர்பார்த்த காரியம் நிறைவேறும். உன்னுடைய வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். அதனால் பெரு மகிழ்ச்சி அடைந்து சந்தோஷத்தில் நீ துள்ளி குதிப்பாய். என் வழியில் நீ வந்தால் உனக்கு எல்லா வழியையும் நான் திறந்து விடுவேன். எனக்காக நீ சிறிது நேரத்தை ஒதுக்கினால் உனக்கு குபேரனுடைய பொக்கிஷத்தை போன்றதை நான் தருவேன். என்னால் நீ பழி சொல்லை ஏற்றால் உனக்கு பூரண அருள் கிடைக்கும். நீ என்னிடம் வந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். என்னை பற்றி நீ மற்றவர்களிடம் கூறிக்கொண்டே இருந்தால் உன்னை விலை மதிப்பற்றவனாக்கி விடுவேன். நீ என்னை பற்றி நினைத்து கொண்டு இருந்தால் உன்னை ரத்தினம் போன்று ஜொலிக்கும் ஆன்மீக நாணம் உள்ளவனாக மாற்றுவேன்.
என் உதவியை நாடி வந்து என்னையே ஏற்றால் உன்னை அடிமை தளத்தில் இருந்து மீட்பேன். எனக்காக உன்னை எந்த விதத்திலாவது நீ தந்துவிட்டால் உன்னை விலை மதிப்பற்றவனாக்கி விடுவேன். என் வழியில் நீ நடந்தால் நீ பெரும் புகழ் பெறுவாய். என்னை பற்றி பாடிக்கொண்டே இருந்தால் இந்த உலகையே மறந்து விடுவாய். நீ என்னுடையவன் என ஆகிவிட்டால் அனைவரும் உன்னுடையவராகி விடுவார்கள். அதனால் சந்தோஷம் அடைவாய். ஓம் முருகா.